அண்ணே நில்லுங்க. அறிவாளி கைமா எங்க போற?
அந்த துரோகிய பழி வாங்க.
எந்த துரோகிய?
எனக்கு இருக்கிற ஒரே விரோதி ரங்கையா தான். பெத்த குழந்தையோட முகத்தை கூட பார்க்க விடாம பிறந்த அன்னைக்கு அபகரிச்சுட்டு போற அந்த பாவி மிருகத்தோட மிருகமா புலிக்காட்டுல பதுங்கி வாழறதா கேள்விப்பட்டேன். அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு கண்டந்துண்டமா வெட்டி போட்டாதான் என் மனசு சாந்தி அடையும்.
என்ன இது? மனித நடமாட்டமே இல்லாத அந்த புலிகாட்டு பக்கம் போறதுக்கு இந்த ஊர்ல எவனுக்கு தைரியம் இருக்கு? இங்கிருந்து எவனாவது அந்த பக்கம் போயிருந்தா தானே அவரை பார்த்திருக்க முடியும். பைத்தியக்காரன் மேல சுத்தி இருக்கிறவங்க கல்லெறிஞ்சு வேடிக்கை பாக்குற மாதிரி புத்திர சோகத்தால பித்து பிடிச்சு போயிருக்கிற உங்ககிட்ட இப்படி எல்லாம் புரளியை கிளப்பி விட்டு பொழுது போக்கிக்கிறாங்க இந்த ஊர்க்காரங்க.
உனக்கு ஒண்ணு தெரியாது, அந்த சிநேகித துரோகியோட தலையை சீவிட்டு வந்தாதான் என் ஆத்திரம் அடங்கும். வழி விடு.
இப்படி நீ பழிவாங்க துடிக்கிற அளவுக்கு அவர் ஒரு துரோகின்னும் பாவின்னும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவர் ஒரு மாந்திரிகங்கிற முறையில தவறு பண்ணிட்டதா நீ நினைக்கிற, ஒரு மனுஷங்கிற முறையில தவறு பண்ணிருக்க மாட்டார்னு நான் நம்புறேன். ஆமாண்ணே, அவரோட செய்க துரோக போர்வைக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு தியாகமாத்தான் எனக்கு தோணுது. நிச்சயமா சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் அவர் நிரபராதிங்கிறது நிரூபணமாகும். அப்படி ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அவர் துரோகிங்கிறது உறுதியானா உங்க மேல ஆணையா சொல்றேன், அவர் வெட்டுப்படுறது இந்த கையாலதான் இருக்கும். இது சத்தியம்.
நல்லா இருக்கு, ஆள் ஆளுக்கு சபதம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பிரிஞ்ச துக்கம் பத்தாதுன்னு இந்த குடும்பத்துல ஒருத்தர் கொலைகாரரா பாக்குற கொடுமைக்கு நாள் ஆகணுமா? ரெங்கையா தியாகியா துரோகியாங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் புள்ள உயிரோட தான் இருக்கா. எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்த காளியாத்தா என்னைக்காவது ஒரு நாள் என் புள்ளை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவா, இது நிச்சயம்.
என்னைய பாத்துக்கிட்டு இருக்க அடியா?
நில்லுங்க, பாம்பியா அடிக்கிறீங்க?
என்னம்மா ஏன் பாம்பு அடிக்கிறேன்னு கேக்குறீங்க? விட்டுட்டா எல்லாரும் பொட்டு பொட்டு போட்டுறாது.
யோ, இது கோயில் பாம்பியா? கோயில் பாம்பு அடிக்கிறது குலநாசம். போங்கயா பால. சின்ன ஜமீன்தாரம்மா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் சிலுத்துக்கிட்டு நிக்கிறீங்க? போங்கயா.
வாங்க, நான் அப்பவே சொன்னல, வாங்க போலாம்.
வீரம்மா, ஒரு பாத்திரத்துல பால் கொண்டு வா. காளிமா, யார் மேலையும் கோவப்படாம இந்த பாலை குடிச்சிட்டு உன் மனசை சாந்தப்படுத்திக்க.
என்ன தாயி சொல்ற?
ஆமா, நீ கங்காதேவி வச்ச பாலை குடிக்காம அந்த பத்ரகாளி அம்மன் கோயில் பாம்பு திரும்பி போயிடுச்சு.
ஐயோ,
பாவம், கங்காதேவி முகம் அப்படியே வாடி போயிடுச்சு.
பாம்புக்கு பால் வைக்கிறது பாவ விமோசனம், தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. சமீந்தார் வீட்டு மக வச்ச பாலை நாகம்மா ஏத்துக்க மறுத்துட்டான்னா அது ஏதோ கெட்ட சகுனத்துக்கு அறிகுறியா தான் எனக்கு தோணுது. என்னமோ தாயி, அந்த காளியாத்த தான் அந்த பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்தணும்.
ஓம் ஜுவால ரூப விமோகின்யை நம. ஓம் ஜுவால பிரகாச திவ்யோகாயை நம. ஓம் ஜுவால சோபித சிம்ஹாயை நம. ஓம் ஜுவால பைரவ பூஜிதாயை நம. ஓம் ஜுவாலா மோகித தானவாயை நம. ஓம் ஜனிதாசேஷ புவனாய நம. ஓம் ஜுவால மந்திர ஸ்வரூபிண்யை நம. ஓம் ஜுவாலா மோகித தானவாயை நம. ஓம் ஜுவாலா மாலா விராஜிதாயை நம. மங்கள ரூபிணி மகிஷாசுர மர்த்தினி மகாகாளி சரணம் சரணம் சரணம். அம்மா, எவராலும் வெல்ல முடியாத பலத்தையும் மந்திர தந்திர மாயாஜால சக்திகளையும் எனக்களித்த மகாகாளியே, இத்தனைக்கும் மேலான ஒரு வரத்தை பெறவே உன்னை பூஜித்தேன் தாயே.
கேள், என்ன வரம் வேண்டும்?
பைரவி, நான் நினைத்தால் ஒரு உயிரை உண்டாக்கவும் அழிக்கவும் வேண்டும். மனிதனின் பிறப்பையும் இறப்பையும் கட்டுப்படுத்தும் மகாசக்தி எனக்கு வேண்டும் தாயே. ஏன் சிரிக்கிறாய்
வேள்விகள் பல செய்து வெற்றி கண்ட நீ இன்னும் சிறுபிள்ளையாக இருப்பதை நினைத்தேன், சிரித்தேன்.
சாமுண்டி?
ஆம், குடிக்க நீர் கொடுத்தவரிடமிருந்து குடத்தையே பறிக்க நினைப்பது என்ன நியாயம்? ஜடாதரா, வரத்திற்கும் ஒரு வரம்பு உண்டு. பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் உயிர்களின் தோற்றமும் அழிவும் தெய்வ சக்திக்கு மட்டுமே கட்டுப்பட்டவை. அதை மனித சக்தியாலோ மந்திர சக்தியாலோ அடைய நினைத்தால் நீ அழிந்து போய்விடுவாய். நினைவிருக்கட்டும்.
காளி என்னை ஏமாற்றி விட்டாள், என்னை ஏமாற்றி விட்டாள். அத்தனையும் பாழ், அத்தனையும் வீண். குருதேவா, குருநாதா, குருநாதா! அமாவாசை திதியில் நட்ட நடு நிசையில் ருத்ரபூமியில் அமர்ந்து அந்த காளியை பூஜித்தால் வேண்டும் வரம் கிடைக்கும் என எண்ணி ஏமாந்து விட்டேன். சர்வ வல்லமை பொருந்திய அந்த வரத்தை அடைய வேண்டும் என்று என்னுடைய ஆசை சாம்பலாகிவிட்டது குருநாதா, சாம்பலாகிவிட்டது.
ஜடாதரா, மனம் தளர்ந்து விடாதே. எந்த காளி உன் கோரிக்கையை நிராகரித்து சென்றாலோ அதே காளியை வசியப்படுத்த ஒரு மார்க்கம் உண்டு.
சொல்லுங்கள் குருநாதா.
கணவனை தெய்வமாக மதிக்கும் ஒரு பத்தினி பெண்ணுக்கு பிறந்த முதல் குழந்தையை கொண்டு வந்து பத்ரகாளிக்கு படையலாக்கினால் அந்த காளி உனக்கு கட்டுப்படுவாள். நீ கேட்கும் வரத்தை தருவாள். யோசிக்காதே. முதலில் மை போட்டு உத்தம குணப்பெண்ணை கண்டுபிடி. பிறகு அவள் பத்தினிதானா என்று சோதனை மூலம் தெரிந்து கொண்டு இறுதியில் அவள் குழந்தையை அபகரித்துக் கொண்டு வந்துவிடு. நான் சொன்னதை உடனே செய்.
உத்தரவு குருதேவா.
கற்பவல்லி, என்ன பிள்ளை, என்னாச்சு? ஏன் கத்துன?
யாரும் பாக்குறாங்க, யாரும் என்ன திருட்டுத்தனமா பாக்குறாங்க.
என்ன பிள்ளை உளர்ற? கணா கணா கண்டிய? கதவெல்லாம் தாழ்பால் போட்டிருக்கு, உன்னை யார் பார்க்க முடியும்? இத பாரு பிள்ளை, நீ கும்பிடுற காளியாத்தா உனக்கு எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்துவா. நீ பயப்படாம தூங்கு.
ஐயோ, ஜமீன்தார் வீட்டு கணக்கு பிள்ளை. இவன் மூக்கு பொல்லாத மூக்கு, நல்ல விஷயம் பேசும்போது அச்சுல தும்மிடுவான். அந்த காரியமே கெட்டு போகும்னே.
அப்பா,
என்ன கணக்கென்ன காலையிலேயே களைப்பா வந்திருக்கீங்க? ராத்திரி பூரா தூக்கம் இல்லையா?
அத ஏன் தம்பி கேக்குற? எனக்கு பக்கத்து வீட்டுல செக்க செவேர்னு 1.75 கஜ உயரத்துல அரை கஜ அகலத்துல 25 வயசுல ஒரு பொண்ணு.
பொண்ணு
வாய பழம் தருவியே.
அவன் காலையில குளிச்சுட்டு கூந்தலை கோதி விட்டுட்டு வீதியில நிக்கிறத பார்த்தா என் மனசு மலப்பாதையில போற மாட்டு வண்டி மாதிரி தடக்கு தடக்குன்னு அடிச்சுக்குது. நான் அந்த மயக்கத்திலேயே காலையில சாப்பிடறத மறந்துட்டேன்.
அவ திருவாரூர் தேர் மாதிரி அசஞ்சி அசஞ்சி வீதியில போறத பார்த்தா.
மத்தியான சாப்பாடு மறந்துருந்தா?
ஆமாம் தம்பி.
ராத்திரி சாப்பாடு உண்டா?
அதுவும் இல்லையே. அவ மானாமதுர மல்லிய மணக்க மணக்க வச்சுக்கிட்டு நிலா வெளிச்சத்துல நிக்கிறத பார்த்தா.
கணக்கண்ண இங்க வாங்க அண்ணே. அந்த பொண்ணு பேர் என்ன?
சிங்காரி.
சிங்காரி. அடடடடடடா, அவ பேரை சொன்னதுமே நாக்குல தேனை தடவன மாதிரியா ருசி, மனசுல ஒரு குசி. சிங்காரி சிங்காரி சிங்காரி
அத்தா
அத்தா சிங்காரி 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 சிங்கி சிங்கி சிங்கி.
ஆம்பளைன்னு கூட பார்க்காம அசிங்கமா கட்டி பிடிக்கிற வெக்கமா இல்ல?
அதுக்குதான் குடிமைக்கார சொன்னேன் அப்பவே.
தப்பா நினைக்காதீங்க கணக்க பிள்ளை, சிங்காரிய சிந்தனையில ஓட விட்டுட்டேன். பொம்பளைன்னா அவதான் பொம்பளை. சோசியார அப்பவே சொன்னானே, உனக்கு வாட்டம் சாட்டமா ஒரு ஒப்பாட்டி கிடப்பான்னு. அவ இவதான்.
வேண்டாம்ப்பா, அவ ஒரு மாதிரி. ஆமா, இந்த மல்யுத்த வீரர் மல்லாங்கனார் மாயாண்டி தெரியுமா உனக்கு?
ஆமா, ஒரே நேரத்துல 10 பேரை குத்துவானே.
அவன் சிங்கமாச்சு.
அந்த சிங்கம் இப்ப எப்படி அசிங்கமா இருக்குன்னு தெரியுமா? பாத்தியா, காட்டெரும மாதிரி இருந்தவனை கரப்பாம்பூச்சியாக்கி காலடியில இருக்க வச்சுட்டானே, அவ மேல நீ ஆசைப்படலாமா?
யோ, அவன் கிடக்கா ஐயா. அவனுக்கு மல்யுத்தத்துல எதிரி எப்படி குத்துறோம்னு தெரியும். அவனுக்கு சில நுணுக்கங்கள்லாம் பத்தாது. நான் கொஞ்சம் விவரமானவன். அவளை வளைச்சு மடக்கி போட்டு என் வப்பாட்டி ஆக்கல. என் பேரு சபலம் சண்முகானந்தம் இல்ல.
இந்த ஆளு தும்மிட்டா நீ உருப்பிட்டா அவ்வளவுதான்.
என்ன அடிக்காதீங்கப்பா. அம்மா,
ஐயோ,
நிறுத்துங்கடா. ஏண்டா பெரியவரை, அதுவும் ஒரு சாமியாரை ஏன்டா போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
அண்ணாச்சி, மாப்பிள்ளை எதை கேட்கிறார் பதில் சொல்ல.
பதில் தானே வாங்கிக்க.
ஐயா தம்பி, இந்த நாகம்மா விக்கிரகத்தை கங்கையில நீராட்டி காசியில பிரதிஷ்டை பண்றதுக்காக போய்கிட்டு இருந்தேன். பாவிங்க இந்த தங்க விக்கிரகத்தை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நல்ல வேளை நீ வந்து காப்பாத்து.
ஐயா, உங்களை போல ஒரு பெரியவரை சந்திச்சது என்னுடைய பாக்கியம். நீங்க எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னா பெரிய புண்ணியமா இருக்கும்.
மனசார கூப்பிடுற, மறுக்கிறது மனுஷ தர்மம் இல்லை. வர்றேன்பா.
வாங்கய்யா.